வணக்கம். இன்றைக்கி மட்டன் தண்ணி குழம்பு எப்படி மசாலா அரைச்சி சுவையாக செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒன் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன் டீஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது கூட தக்காளி ஒன்று சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிய வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து வந்ததும் அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், டூ டீஸ்பூன் உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கேர்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மசாலாக்கு மிக்சியில் சோம்பு ஹாஃப் டீஸ்பூனும் மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், அது கூட கிராம்பு அஞ்சு, மிளகு ஒன் டீஸ்பூன், பட்டை ஒரு சின்ன துண்டு, சீரகம் ஒன் டீஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கிரைண்ட் பண்ண மசாலாவை வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயில் நல்லா மசாலாவை வதங்கியதும் அது கூட மட்டன் மட்டனை சேர்த்துட்டு அதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து வெங்காயம் தக்காளிக்கு தான் உப்பு சேர்த்தோம். இப்போ அந்த மட்டனை சேர்த்துட்டு ஒரு மூணு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா மட்டனை நல்லா கலந்து விட்டுட்டு அதில் மூணு மூணு டு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு அஞ்சு விசில் அஞ்சு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மட்டன் நல்லா வெந்து வந்துடுச்சு. இது அப்படியே மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விடுங்க. இப்போ சுவையான டேஸ்டான தண்ணி மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும்.